யோசபாத்துக்காக சொல்ல வைக்கிறார். அதே போல தான் நம்ம ஒருவருக்காக நிறைய விஷயத்தை சொல்ல வைப்பார் ஆண்டவர். அதான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. அங்கே அந்த வார்த்தையை அப்போ தான் சொல்ல வைக்கிறார் பாருங்க. பதினேழாவது வசனத்தில், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே நல்லா ஆமென்லாம் வரும் இல்லைங்களா? ஏன்னா தீர்க்க தரிசன வார்த்தை, வாக்குத்தத்த வார்த்தை. ஆனால் அதை கொஞ்சம் அப்படி யோசிச்சோன்னா அது எங்கேருந்து வரும்? அவர் சொல்லிட்டார், காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, தண்ணீர் மட்டும் வரணும். எப்பா ஏழு நாளாக அந்த வழியில் தான்ப்பா வந்து நிற்கிறேன். எந்த வழியில் வந்து நிற்கிறேன்? அதே வனாந்திர வழியில் தான் வந்து நிற்கிறேன். நீ பார்த்தா காரம் கா மேலேருந்து இப்படி ஊற்றுனாலும் சரின்னு சொல்லலாம், வானத்துலேருந்து ஊற்றுது அப்படின்லாம். காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க. அப்போ தண்ணி எங்கேருந்து வரணும்? நாங்கள் வந்த வழியில் தானே வரணும். ஏன்னா அது பள்ளத்தாக்கு. லேலூயா. அது பள்ளத்தாக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க மேட்லேருந்து கீழே இறங்கியிருக்கிறாங்க. எதுக்கு இந்த வார்த்தை சொல்ல வரேன்னு சொன்னால், சில வார்த்தைகளை நம்மால் நம்பவும் முடியாது, நம்மளால் கிரகிக்கவும் முடியாது. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி நம்முடைய வாழ்க்கையில் சாத்தியம்? இது நடக்குமா? நான் இத்தனை மாதம் பாருங்கள், பதினோரு மாதம் போயிடுச்சு இந்த வருஷத்தில். அதுக்கு முன்னாடி பார்த்தா பல வருஷங்கள் போயிடுச்சு இல்லையா? இந்த பல வருஷங்கள் போயிடுச்சு, பதினோரு மாதங்கள் போயிடுச்சு. இப்போ வந்துட்டு நீ காற்றையும் காண மாட்ட, மழையும் காண மாட்ட, உன் வாழ்க்கைகள் தண்ணி நிரப்பப்படும்னா இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? ஏன்னா இங்கே அவர்களுக்கு கண்டிப்பாக யோசபாத்துக்கு இருந்திருக்குமோ இல்லையோ தெரியல, ஏதோமுக்கும் நம்ம இஸ்ரவேல் ராஜாவுக்கும் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் இருந்திருக்கும், இது எப்படி சாத்தியம்? ஆனால் யோசபாத் நம்பினார். ஆனால் பாருங்கள், அவர் சொன்ன வார்த்தை மறுநாளில் நடக்குது. மூணு இருபதுல வாசிக்கிறோம். மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. அல்லேலூயா. நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே. அவங்க எந்த வழியாக வந்தாங்க? ஏதோம் வனாந்திர வழியாக வந்தாங்க இல்லைங்களா? தண்ணி எந்த வழியாக வந்திருக்குது? என்ன சொல்கிறாரு? ஏதோம் தேச வழியாய் வந்ததினால். அல்லேலூயா. இந்த இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் வந்த பாதை உங்களுக்கு தெரியும், எப்படிப்பட்ட பாதை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் எப்படிப்பட்ட சம்பவங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் எந்த வழியில் வந்தீங்கன்னு சொல்லி. அந்த வழியிலலாம் இன்னை வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்த ஆண்டவர் அதே வழியில் வர வைக்க வல்லவராக இருக்கிறாராம். அல்லேலூயா. நான் வரும்போது பார்த்தனேப்பா, சுற்றி சுற்றி பார்த்தனேப்பா, எந்த குட்டையும் காணும், எந்த தண்ணியும் காணும், எந்த மலை மேலேருந்து அருவியும் காணும், எதையும் காணும். ஆனால் இங்கே வார்த்தை சொல்லப்படுது, ஏதோம் வழியாய் அந்த தண்ணீர் வந்ததாம். அல்லேலூயா. இது மனிதனுடைய பார்வைக்கும் மனிதனுடைய யோசனைக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, நம்மால் யோசிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். அல்லேலூயா. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆண்டவர் சொல்கிற அவருடைய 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 வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. இது தேவனுடைய பார்வைக்கு அற்ப காரியம். அல்லேலூயா. ஏன்னா நான் வந்த பாதை எப்படி பார்த்துட்டு பாதை ஆண்டவரே, அப்பா ஏழு நாள் நடந்து வந்தேன்ப்பா, ஏழு நாளும் நடந்து வந்தோம், ஏழு நாள் வர வர வறட்சியை பார்த்தோமே ஒழிய செழிப்பை நாங்கள் எங்கேயுமே பார்க்கலையே. ஆனால் நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரீங்க? அதே இடத்துலேருந்து அந்த வழியாக கொண்டு. அப்போ அங்கே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் வந்திருக்குமோ தண்ணி? வாய்ப்பில்லை. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகும் பொழுது நமக்கு வர வேண்டியது நம்ம பின்னாடியே. இல்லையா? அது நம்ம பின்னாடியே வர பாருங்க. ஏற்கனவே ஆண்டவர் இதெல்லாம் நியமித்த விஷயங்கள் இல்லையா? ஆண்டவர் லாசரு மரிக்கும் பொழுது எங்கே இருக்கிறாரு? ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு வார்த்தை வருது, வியாதியில் படுத்திருக்கிறான், மரிக்க போகிறான். ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சு அவன் சாவ போகிறான், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அவன் வேலை முடிஞ்சுது முடிஞ்சுது. உடனே சிஷர்களை பார்த்து சொல்கிறாரு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் நம்ம என்ன பண்ணலாம், ஊழியம் செஞ்சுட்டு போவோம். என்ன செஞ்சுட்டு போவோம்? ஊழியம் செஞ்சு. ஊழியமா உயிரா? அவ ஊழியந்தான்ப்பா, ஊழியம் செஞ்சுட்டு போவோம். நம்மனா விட்டு ஓட்டிருப்போம் குடு குடுன்னு, திரும்பாகாமல் ஓடி இருப்போம். ஊழியமா அடுத்த பார்த்துக்கலாம். ஆனால் ஆண்டவர் அங்கே இன்னும் ரெண்டு நாள் தங்கி இருக்கிறாரு. தங்கி முடிச்சு நாலாவது நாள் அப்படியே ரிலாக்ஸாக வந்து கலருக்கிட்ட நின்றுட்டு, எங்கம்மா அப்படி மார்த்தாள் சொல்கிறான், அவன் செத்து நாலு நாள் ஆச்சு. ஏன்னா மார்த்தாள் பார்த்தா அவன் செத்ததை, மார்த்தாள் பார்த்தா அடக்கம் பண்ணதை. எத்தனை நாள்னும் மார்த்தாளுக்கு தெரியும், மரியாளுக்கும் தெரியும், அந்த ஊர் ஜனங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே இந்த வார்த்தை தெரியும். இயேசு கிறிஸ்துக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும், இவனை இப்படி தான் உள்ளே வச்சிருப்பாங்க அப்படின்னு. இல்லையா? எல்லாருடைய பார்வைக்கு அது கடினமாக இருந்தது, ஆனால் என் தேவனுடைய பார்வைக்கோ அது அற்ப காரியம். அல்லேலூயா. அது ரொம்ப அற்ப காரியம். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையை சொல்கிறேன், நம்ம முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் இது. இதுக்கப்புறம் நான் எப்படி இதை நான் சுதந்திரிக்க போகிறேன், எப்படி இதை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், இனி என் லைஃப் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை கொஸ்டின் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் சொல்கிறாரு, பாவம் மக்களா, உங்களுக்கு தான் ராஜா அது கடினமானது, பெருசு, என் பார்வைக்கு அற்ப காரியம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த கல்லை புரட்டுங்கப்பா, புரட்டியாச்சு. அப்போ கூட அப்படியே யோசிச்சு தான் என்ன தான் பண்ண போகிறார் இவர், அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அவர் உள்ளே போய் கூப்பிடல, வெளியே நின்று கூப்பிடுறார், லாசருவே வா வெளியே. கூப்பிட்ட மாதத்துக்கு நாலு நாள் ஆச்சு. ஒருத்தர் மரித்து நாலு நாள் ஆச்சு, கோமால படுக்க வச்சுருந்துருக்கிறாரு. இல்லை இல்லையா? எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு அவருக்கு தான் தெரியும், அவன் தம்பி கோமால படுத்துன்னுக்கிறாரு, நான் போய் கூப்பிட்டா எழுந்துப்பார் அப்படின்னு. தட்டினோடனே ஒரே ஒரு சவுண்டு தான், கட்டோட எழுந்து வந்தான் நான் மனுஷன். ஏன்னா நான் அதை இமேஜின் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. எப்படி ஒருத்தன் பைண்டு ஃபுல்லாக கட்டி வச்சிருக்கிற ஒரு மனுஷன் இயேசு கூப்பிட்ட உடனே எழுந்து வெளியே வர்றார். கல்லறையிலேருந்து அவர் படுத்த இடத்துலேருந்து எழுந்து உருண்டு பரண்டு எழுந்து இப்படி நார்மலாக பாருங்களேன், கல்லறையிலிருந்து நார்மலாக ஒரு மனுஷன் திடீர்னு எழுந்து வந்தவன் நம்ம பயப்படுவோம் இல்லையா? நார்மலாக நார்மலாக வந்தாவே பயப்படுவோம். ஒருத்தன் கட்டப்பட்டு நாலு நாள் ஆச்சு செத்து, நாலாவது நாள் கட்டப்பட்ட ஒரு மனுஷன் எழுந்து குதிச்சுக்கின்னு வர்றாரு. ஏன்னா நடக்க முடியாது, கால் கட்டியிருக்கு இல்லையா, வாய்ப்பு இல்லை, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அப்படியே ஜம்ப் பண்ணினே வர்றாரு. அங்கேருந்து பார்க்குறவங்களாம் எப்படி பார்த்துருப்பாங்க அவரை? ஐயோ ஆவேசம் இல்லையா, ஐயோ ஆவேசம் இப்படி பார்த்துருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும் இது என் பார்வைக்கு அற்ப காரியம். ஏன்னா நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய பார்வைக்கு சில விஷயங்களை நாமளே முன்னாடி வச்சுட்டு இது முடியாது, இது ஆகாது, இது எப்படி சாத்தியம், இந்த இந்த ஒரு இந்த ஒரு வேர்டை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். இது எப்படி சாத்தியம்? இது நமக்கு சாத்தியம் அல்ல, அவருக்கு சாத்தியம். இல்லையா?